இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோவில் சென்னை குரோம்பேட்டையில் அஸ்தினாபுரத்தில் இருக்க குமரன் குன்றம் முருகன் கோவில். இந்த கோவில் அமைதியான ஒரு இயற்கை சூழ்நிலையில் உயரமாக அமைந்துள்ள ஒரு புனிதமான மலைக்கோவில் இது. வாங்க இந்த கோவிலை பற்றின வீடியோவில் பார்க்கலாம். இந்த கோவில் சுமார் 40 ஆண்டுகள் பழமையானது என்றாலும் இதோட வரலாறு ஒரு சுவாரஸ்யமான நிகழ்விலிருந்து தான் ஆரம்பிக்குது. அதாவது 1956ஆம் ஆண்டில் காஞ்சி மகா பெரியவர் ஸ்ரீ சந்திரகேசேந்திர சரஸ்வதி சுவாமிகள் குரோம்பேட்டைக்கு விஜயம் செய்கிறப்போ இந்த குன்றை பார்த்து இங்கே ஒரு முருகன் கோவில் எழுப்பணும்னு சொல்லியிருக்காரு. அவரோட அருளாணையின்படி முதல்ல அடிவாரத்தில் சித்தி விநாயகர் கோவில் தான் கட்டப்பட்டிருக்கு. சுமார் 20 ஆண்டு கழித்து பக்தர்கள் மலைப்பாதை அமைப்பதற்காக குன்றை சீரமைக்கிறப்போ முருகப்பெருமானோட பிரதான ஆயுதமான வேல் ஒன்று இங்கே கிடைச்சிருக்கு. இந்த வேலை தான் அந்த படிகளோட அடிவாரத்திலேயே பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க. இந்த தெய்வீக நிகழ்வு தான் கோவிலோட கட்டுமான பணிகளை விரைவாக முடிக்கிறதுக்கு தூண்டப்பட்டிருக்கு. இதன் விளைவாக 1979ஆம் ஆண்டு பாலசுப்ரமணிய சுவாமி கோவில் வந்து கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டு கோவில் திறக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலோட மூலவர் சுவாமிநாத சுவாமி பழனி மற்றும் சுவாமி மலையில் அருள் பாலிக்கும் முருகனுக்கு நிகராகவே இங்கே கருதப்படுகிறார். அமைதி ஆன்மீகம் ஒருங்கே அமைஞ்சிருக்கிற இந்த குமரன்குன்றம் சென்னை வாழ் பக்தர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். செவ்வாய் மற்றும் கேது தோஷங்களுக்கு ஒரு பரிகார ஸ்தலமாகவும் இது கருதப்படுது. நீங்களும் ஒரு முறை இங்கு வந்து குமரன்குன்றம் பாலசுப்ரமணிய சுவாமியின் அருளை பெற்று செல்லுங்கள், பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.